திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஆதியனே அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கு காரணமான முதல்வனே. அந்தம் நடுவாகி அல்லானே, தோற்றம் நிலை ஒடுக்கமாகிய இந்த நிலைகளையெல்லாம் கடந்தவனே. அதாவது உலகங்கள் தோன்றுவதற்கும் நிலை பெறுவதற்கும் ஒடுங்குவதற்கும் காரணமாக இருப்பவனே. ஆனா இந்த தோற்றம் நிலை ஒடுக்கம் இது எதுவும் இறைவனுக்கு கிடையாது. இந்த உலகத்துல நம்ம பார்க்குற எல்லா பொருட்களுக்கும் தோற்றம் இருப்பு அழிவு என்ற மூன்று நிலையும் இருக்கும். அந்தம் அப்படின்னா முடிவு நிலை, முடிவு நிலைக்கு முன்னாடி நிலைய நடுவு நிலை அப்படின்னு சொல்றோம். நடுவு அந்தம் இந்த ரெண்டு நிலைகளும் இல்லாத பொருட்களே உலகத்துல இல்லை. இந்த பிரபஞ்சம் கூட இப்படித்தான் பல கோடி ஆண்டுகளா இருந்து வருது. அப்புறம் ஊழி காலத்துல, அதாவது அழிவு காலத்துல அழிஞ்சு மறுபடியும் உற்பத்தி காலத்துல பல வடிவங்களை பெறுது. இந்த தோற்றம் இருப்பு அழிவு என்ற மூன்று நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட ஜடப்பொருள் எதுவும் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. அப்போ இந்த பொருட்களின் தோற்றத்துக்கும் இருப்புக்கும் அழிவுக்கும் யார் காரணம்? இறைவன் தான். ஏன் மாணிக்க வாசகர் ஆதியனே அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஆதியன் அப்படின்றத கேட்டோடனே நமக்கு என்ன தோணுது? எல்லாத்துக்கும் முன்னாடி, அதாவது முதல்ல தோன்றியவன் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா அது தவறு. ஏன்னா அவருக்குத்தான் தோற்றம் இல்லை, முடிவில்லை, பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, இது எல்லாத்தையும் கடந்தவன் தான் இறைவன். அப்போ ஆதியனே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்னதன் அர்த்தம் பழமையானவனே, இதைத்தான் குறிக்குது. இதைத்தான் மாணிக்க வாசகர் ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட அப்படின்னா காந்த மாறி வழிய வந்து என்னை ஈர்த்து கொண்டாயே எம் பெருமானே. இறைவனை எந்தை அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. எந்தை அப்படின்னா என் தந்தை, என் அப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்பா என்ன பண்ணுவாரு? மனம் போன போக்கில் செல்லும் மகனை தடுத்து நிறுத்தி தன்வழிப்படுத்துவர் தான் அப்பா. அதனால எந்தை பெருமானே அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. தீவிர சிவபக்தரான மாணிக்கவாசகர் திருவாத ஊர்ல பிறந்து பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராகி குதிரை வாங்குறதுக்கு தான் போறாரு.
அவர் உலகியல் வாழ்க்கையில இருக்காரே தவிர துறவியா போகணும்னு எப்பவும் அவர் நினைக்கல. அவரு கடற்கரை பட்டணமான தொண்டிக்கு போய் ஒரு நல்ல குதிரை வாங்கணும் அப்படின்னு புறப்படுறாரு. திருப்பெருந்துறை எல்லையில ஒரே வினாடியில எல்லாத்தையும் துறக்க நேரிடுது. ஏன்னா மதுரையிலிருந்து தொண்டிக்கு போயிட்டு இருந்த அமைச்சரான அவரை குருந்த மரத்தடியில இருக்கிற ஒருத்தர் காந்த மாதிரி ஈர்த்துக்கிறாரு. காந்தத்தின் எதிரில ஒரு இரும்பை வச்சா இரும்பு கொஞ்சம் கொஞ்சமா நகரும். நாம நகரணும் அப்படிங்கிற எண்ணம் இரும்புக்கு இல்லை. ஆனா தன்னையும் அறியாம காந்தம் அப்படியே நகர்ந்து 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 இரும்பும் காந்தம் ஒட்டிக்கும். அதே போல திருவாத ஊரார் உள்ளத்துல துறவு அப்படின்ற எண்ணம் இல்லை, இருந்தாலும் அவரை அந்த குரு ஈர்த்துக்கிறார். காந்தம் இழுப்பது இரும்புக்கு தெரியாததுல, அது மாதிரி அவருக்கே அது தெரியல நம்ம ஈர்க்கப்பட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறார், தம்மையும் அறியாமல் குருவால் ஈர்க்கப்பட்டோம் அப்படின்னு. பல்லாயிரக்கணக்கானவர் இந்த உலகத்தை வாழ்றப்போ ஒருத்தரை மட்டும் அருள் செய்த அவரை என் தந்தை எந்தை அப்படின்னு சொல்றது பொருத்தமாதான் இருக்கும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. ஏன்னா அவர் செஞ்சது ஒரு தந்தை செயல், ஒரு தந்தை செய்யற காரியம். இதத்தான் மாணிக்கவாசகர் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. அடுத்து கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. கூர்த்தமை ஞானத்தால் அப்படின்னா கூர்மையான மெய்யறிவின் துணை கொண்டு உணர்கின்ற பெரியோர்களின் கருத்துக்களில் எல்லாம் நோக்கரிய நோக்கே அடையப்பட வேண்டிய குறிக்கோள்களில் எல்லாம் மிகவும் அரிதான குறிக்கோள் கொண்டவரே. நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படின்னா உணர்வுகளுக்கெல்லாம் மிக நுண்ணியதாக இருக்கும் ஆதார உணர்வே. அதாவது ஞானம் ரெண்டு வகைப்படும், அபரஞானம் பரஞானம். பரஞானம் இறைவன் சம்பந்தப்பட்டது, அபரஞானம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்தை பற்றியது. பரஞானத்தை தான் மெய்ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவன் சம்பந்தப்பட்டது, இறைவனை பற்றி அறியக்கூடிய ஞானம், அதனால மெய்ஞானம். இந்த மெய்ஞானம் ஒருத்தருக்கு திடீர்னு வரும், இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருது. திருஞான சம்பந்தருக்கு ஒரு வினாடியில மெய்ஞானம் பிறக்குது. மாணிக்க வாசகருக்கு குரு தரிசனம் கிடைச்சதன் மூலமா மெய்ஞானம் பிறக்குது. எதுக்கு கூர்த்த மெய்ஞானத்தால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அபரஞானம் அப்படிங்கிறது பிரபஞ்ச அறிவு. அதனால ஒரு பொருள் பற்றிய அறிவு, உணர்வு, இதை கொண்டு அதை அறியலாம். ஆனா மெய்ஞானம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, அது வந்து பொருள் கிடையாது. அது தோன்றி வளர்ந்து முதிர்ந்த நிலையில்தான் ஒருத்தனுக்கு அனுபவம் வரும். முதிர்ந்த நிலையில்தான் ஒரு அனுபவம் அவனுக்கு வரும். அப்படி அந்த வர்ற இறை அனுபவம் இறை அறிவு பெற்ற நிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை மெய்ஞானம்.
அப்படின்னு சொல்றோம். இந்த அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் நான் என்ற உணர்வு அவனை விட்டு விலகுது. நான் நோக்குகிறேன் அப்படின்ற தன் முனைப்பின்றி பார்க்கிறவங்களுக்குத்தான் சிவன் புலப்படுவார். அப்படி உன்னை அறிகிறது நுட்பத்திலும் நுட்பமான நுண்ணிய அறிவே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். அதாவது புறக்கண்ணால உன்னை பார்க்க முடியாது, அகக்கண்ணால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுண் உணர்வே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.